நான் இப்போது Chilli Paneer செய்ய போகிறேன். Paneer 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கிள்ளி வச்சுருக்கேன். அளவு தேவையான மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, சோள மாவு 1 கப்பு, அரிசி மாவு 1/2 கப்பு, எண்ணெய், தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய். இப்போ இந்த சோள மாவையும் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் போட்டு இதை தண்ணி விட்டு திட்டமாக பதத்தில் அதை வந்து Paneer துவைச்சி போடுற அளவுக்கு திட்டமாக மாவை கரைச்சிக்கணும். பாருங்கள், கரெக்டாக பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு ஏறினதும் இப்போது எண்ணெயை இந்த கடாயில் சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் கடாயில் ஊற்றணும். கடாயில் எண்ணெய் காய்ந்ததும் இப்போது எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச இதில் ஒன்று ஒன்றா போட்டு இப்போது ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போது நல்லா செவந்திருக்கு Paneer எண்ணெயில். இதை நான் எடுத்துறேன் தட்டில். இப்போ நான் பன்னீரை எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். இப்போது நான்ஸ்டிக் தவாவை வச்சுருக்கேன் கேஸில். இப்போது இதில் ஒரு கரண்டி எண்ணெயை ஆட் பண்ணுறேன். இப்போ 2 காஞ்ச மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை, கடுகு பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு நறுக்கி வச்ச வெங்காயத்தை அது மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அந்த வெங்காயத்துக்கும் தக்காளிலாம் போடுறதுக்கு தேவையான உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து, அப்போ தான் வந்து இந்த எண்ணெயில் கிறிஸ்பியாகவும் நல்லா எண்ணெய் பிரியும். இப்போ தக்காளியை ஆட், கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த Paneer பொரித்து வச்சதை கலந்து Chilli Paneer ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் தட்டில் எடுத்து வைக்கிறேன். Chilli Paneer சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.